போதும் என்ற மன நிறைவுக்கு நிகரான செல்வம் எதுவுமில்லை. பொறுமைக்குச் சமமான பண்பு வேறில்லை. மகனே, இதோ பார், வாழ்க்கையில் ஆபத்துக்கள் வராது என்பது உண்மையல்ல. துன்பங்கள் எப்போதும் தொடரத்தான் செய்யும். ஆனால் அவை நிலைத்து நிற்காது. பாலத்திற்கு அடியில் என்றும் ஓடிக்கொண்டிருக்கும் நீரைப் போல் அவையும் நிற்காது போய்விடுவதைக் காண்பாய். அஞ்ச வேண்டாம். மனிதப் பிறவி துன்பங்கள் நிறைந்தது. எனவே எதையும் தாங்கிக் கொள்வதே சிறந்தது. இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே துன்பங்களை பொறுமையாக சகித்துக்கொள். அவனவன் செய்த வினையின்படி அனைத்தும் காரண காரியத்துடன் நிகழ்வதால் எது நடந்தாலும் அதனை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். முன் வினை பயனை இப்பிறவியில் செய்யும் கர்மங்கள் சமன்படுத்துகின்றன. நற்செயல்கள் புரிவாயானால் அதனால் உன் தீவினை பயன் தீர்ந்துவிடுகிறது. பிரார்த்தனை, நாமஜபம், இறைவனைப் பற்றி சிந்தித்தல் முதலியவை தீவினை பயனை அழித்துவிடுகின்றன. துன்பங்களால் நொந்து கிடக்கும் உன் உள்ளத்தை இறைவனிடம் திறந்து காட்டு. நைந்துருகி கண்ணீர் விட்டு அழுது இறைவனிடம், இறைவா, என்னை உன் பக்கம் இழுத்துக்கொள், எனக்கு அமைதியை தந்தருள் என்று வேண்டு. தொடர்ந்து இவ்வாறு செய்து வந்தால் படிப்படியாக நீ அமைதி பெறுவாய். பிரார்த்தனை செய்யும் பழக்கமுள்ளவர்கள் மிக எளிதாக துன்பத்திலிருந்து விடுபடுகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களால் பாதிக்கப்படாமல் அமைதியாக இருக்கிறார்கள். குழந்தாய், நம்பிக்கை என்பது அவ்வளவு கேவலமானதா என்ன? நம்பிக்கை ஒன்றே முடிவான நிலையாகும். ஒருவனிடம் நம்பிக்கை இருக்குமானால் அவன் தன் குறிக்கோளை அடைந்ததற்கு சமம். என் அருமை குழந்தாய், இவ்வுடல் என்பது என்ன? இவ்வுடல் தீக்கிரையாகும் பொழுது மிஞ்சுவது ஒரு பிடி சாம்பலே. இவ்வளவு அகங்காரம் எதற்கு? அழகே வடிவாக விளங்கினாலும் வலிமை நிறைந்ததானாலும் இவ்வுடலின் முடிவு சாம்பலாவதுதான். இருப்பினும் மக்கள் இவ்வுடல் மீது எவ்வளவு பற்று வைத்துள்ளார்கள்? நீ மனிதர்களில் யாரிடமாவது அன்பு செலுத்துவாயானால் அதற்காக நீ துன்பப்பட்டே ஆக வேண்டும். எவன் ஒருவன் கடவுளை மட்டுமே நேசிக்கிறானோ அவனே பாக்கியவான். இறைவனிடம் அன்பு செலுத்துவதால் துன்பமே இல்லை. எப்பொழுதும் மற்றவர்களுக்கான உன் கடமைகளை செய்து கொண்டிரு. ஆனால் கடவுளிடம் மட்டும் அன்பு செலுத்து. உலக அன்பு சொல்லொணா துன்பத்தையே தரவல்லது. கவலைப்படாதே. அலைபாய்வது மனத்தின் இயல்பு. இறைவனின் நாமம் புலன்களை விட மிகவும் வலிமை வாய்ந்தது.
உன்னை பாதுகாத்து வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை எப்பொழுதும் நினைவில் கொள். ஷீடர்: அம்மா, அவ்வப்போது என் மனம் அமைதியற்று தவிக்கிறது. சிற்றின்பங்களை நாடுகிறது. அது என்னை பயமுறுத்துகிறது. பயப்படாதே. கலியுகத்தில் மனத்தால் செய்யும் பாவம் பாவமே இல்லை. இதனால் ஏற்பட்டுள்ள மனத்துயரை நீக்கிவிடு. பயப்பட தேவையில்லை. அன்பின்றி இறைவனை உணர முடியாது. ஆம், இறைவனை அடைய தேவையானது உண்மையான அன்பே. ஒரு முறையாவது உள்ளன்புடன் ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்தவர்கள் எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. இந்த உடலில் வசிக்கும் வரை உண்மையான இன்பத்தை அடைய முடியாது. உலகம் துன்பமயமானது. இன்பம் என்பது வெறும் வார்த்தை அளவில் இருப்பதுதான்.